விண்ணை தாண்டிய வேகம் கவிதை. முனைவர் ஜோகி செந்தில்குமார், உதவி பேராசிரியர், ஆங்கிலத்துறை, காம்பெல்லா பல்கலைக்கழகம், Ethiopia. Super Speed, a poem in Tamil by Dr. Jogi Senthilkumar. வானுயர்ந்த வேகமது படைத்தார் திடம், உறுதியுள்ள உள்ளமது கிடைத்தார் மனம், தகுதி கொண்ட எண்ணமது எடுத்தார் தொழில், எழுச்சி மிக்க வண்ணமது மதிப்போர் பலர், செழுச்சி மிக்க திண்ணமது கொண்டோர் செயல், புகழ்ச்சியுற வேண்டுமது செய்வோர் குரல், தனித்து நின்று வரம்பெறுதல் ஜெயிப்போர் சிலர், எல்லையற்ற சக்தி கொண்டா சான்றோர் அவர், வெண்மை மிக்க மனம் கொண்டோர் வீறு நடை கொண்டோர், அவர் தீதோர் சொல் வேரறுக்கும் வேள்வி பல செய்வார். நன்றி, வணக்கம்.